ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பலனாக உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சட் பண்டிகையின் இரண்டாம் நாளான இன்று கர்ண பூஜையாக கொண்டாடப்படுவதையொட்டி மக்களுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியா இடையேயான எல்லைப் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷாய்னா மணிமுத்து பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பலனாக உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலத்தில் மக்கள் உள்நாட்டு தயாரிப்புகளை அதிகம் வாங்கியிருப்பதாக கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, ஜிஎஸ்டி சேமிப்புக் கொண்டாட்டம் தொடர்பாக மக்கள் மத்தியில் பெரும் உற்சாகம் காணப்பட்டது. இந்த முறை பண்டிகைகளின் போது மேலும் ஒரு இனிமையான விஷயத்தை பார்க்க முடிந்தது. சந்தைகளில் சுதேசிப் பொருட்கள் வாங்குவது பலமாக அதிகரித்திருந்தது. எந்த சுதேசிப் பொருட்களை தாங்கள் வாங்கியிருந்தார்கள் என்பதை மக்கள் இந்த முறை எனக்கு கடிதங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார்கள். நண்பர்களே, சமையல் எண்ணெய் பயன்பாட்டில் பத்து சதவீதம் குறைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் உங்கள் அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இது தொடர்பாகவும் உங்கள் ஆக்கப்பூர்வமான வெளிப்பாடுகளை பார்க்க முடிந்தது.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட இருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், சுதந்திரப் போராட்டத்தில் அவரது பங்களிப்பு என்றும் நினைவுகூரத்தக்கது என்றார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, சர்தார் படேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் நாடெங்கிலும் ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாகும். சர்தார் படேல் நவீனகால தேசத்தின் அதிக மகத்துவம் வாய்ந்த ஆளுமைகளில் ஒருவர். அவருடைய மாபெரும் ஆளுமைத் தன்மையில் பல குணங்கள் நின்று ஒளி வீசுகின்றன. அவர் பெரும் மேதாவிலாசம் உடைய மாணவர். அவர் பாரதம் மற்றும் பிரிட்டன் இரு நாடுகளிலும் கல்வியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டார். அவர் தன்னுடைய காலத்தின் மிக வெற்றிகரமான வழக்குரைஞர்களில் ஒருவராக திகழ்ந்தார். அவர் வக்கீல் தொழிலில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தாலும் காந்தியடிகளால் உத்வேகமடைந்து தன்னைத்தானே சுதந்திரப் போராட்ட வேள்வியில் அர்ப்பணம் செய்து கொண்டார். கேடா சத்தியாகிரகம் தொடங்கி போர்சத் சத்தியாகிரகம் வரை பல போராட்டங்களில் அவருடைய பங்களிப்பு இன்றும் கூட நினைவில் கொள்ளப்பட்டு வருகின்றது. அகமதாபாத் நகராட்சியின் தலைவர் என்ற வகையிலே அவருடைய பணிக்காலம் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் என்ற வகையிலே அவருடைய பங்களிப்பிற்காக நாம் அனைவரும் கடன்பட்டிருக்கிறோம்.
தமது வேண்டுகோளை ஏற்று மத்திய பாதுகாப்புப் படைகளில் உள்நாட்டு நாய் இனங்களின் பயன்பாடு அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, உங்களில் பலருக்கு ஒரு விஷயம் நினைவிருக்கலாம். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இந்த நிகழ்ச்சியில் இந்திய நாய் இனங்கள் பற்றி பேசியிருந்தேன். நாட்டு மக்களோடு இணைந்து நான் நமது பாதுகாப்பு படைகளிடத்திலும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அதாவது, இந்திய நாய் இனங்களை பயன்படுத்த வேண்டும், ஏனென்றால் அவை நமது சூழல் நிலைகளோடு அதிக எளிதான வகையில் இணைந்து விடுகின்றன. நமது பாதுகாப்புப் படைகள் இந்த திசையில் மிகவும் பாராட்டுக்குரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லையோர காவல் படை மற்றும் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் தங்களுடைய அணிகளில் இந்திய இனங்களைச் சேர்ந்த நாய்களின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கின்றார்கள். பெங்களூருவிலே மத்திய ரிசர்வ் காவல் படையின் நாய்கள் இனப்பெருக்கம் மற்றும் பயிற்சி பள்ளியில் மாங்ரெல்ஸ், முதோல் ஹவுண்ட், கோம்பை மற்றும் பாண்டிகோனா போன்ற இந்திய ரக நாய்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது.
ஒடிஷாவின் கோராபுட் பகுதியின் காஃபி சுவை பற்றி குறிப்பிட்ட பிரதமர், கர்நாடகத்தின் கூர்க், தமிழகத்தின் பழனி, சேர்வராயன் மலை, ஆனைமலை உள்ளிட்ட பகுதிகளில் விளையும் காஃபியின் சுவை காரணமாக உலகெங்கிலும் இந்தியாவின் மீதான நாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, உலகெங்கிலும் பாரதத்தின் மீதான நாட்டம் மிகவும் அதிகரித்து வருகின்றது. கர்நாடகத்தின் சிக்மகளூருவாகட்டும், கூர்காகட்டும், ஹசன் ஆகட்டும், தமிழ்நாட்டின் பழனி, ஷெவ்ராய், நீலகிரி, அண்ணாமலை பகுதிகளாகட்டும், கர்நாடக தமிழ்நாட்டின் எல்லைப் பகுதிகளின் பிலிகிரி பகுதியாகட்டும், கேரளத்தின் வயநாடு, திருவாங்கூர் மற்றும் மலபார் பகுதிகளாகட்டும், பாரதத்தில் கணிசமான அளவு காப்பியின் பன்முகத்தன்மை இருக்கிறது. நமது வடகிழக்கிலும் கூட காப்பி சாகுபடி அதிகரித்து வருகின்றது. இதனால் பாரத நாட்டு காப்பியின் அடையாளம் உலகெங்கிலும் பலமடைந்து வருகின்றது. இதனால் தான் காப்பி பிரியர்கள் கூறுகிறார்கள், இந்தியாவின் காப்பி தான் மிகச் சிறப்பான காப்பி. இது இந்தியாவில் காய்ச்சப்பட்டு உலகத்தால் விரும்பப்படுகிறது.
பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றுவதை ஊக்குவிக்கும் வகையில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் அம்பிகாபூரில் புதுமையான முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, தூய்மை மற்றும் தூய்மை தொடர்பான முயற்சிகள் தொடர்பாகவும் ஏராளமான செய்திகள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. நான் பல்வேறு நகரங்களின் சம்பவங்கள் குறித்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இவை மிகவும் உற்சாகம் அளிக்க வல்லவை. சத்தீஸ்கரின் அம்பிகாபூரிலே நெகிழி குப்பையை அகற்றும் ஒரு வித்தியாசமான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அம்பிகாபூரில் குப்பை கஃபே நடத்தப்படுகிறது. இது எப்படிப்பட்ட கஃபே என்றால், இங்கே குப்பை கழிவுகளை கொண்டு சேர்த்தால் வயிறார உணவு கொடுக்கப்படுகிறது. யாரேனும் ஒருவர் ஒரு கிலோ நெகிழி குப்பையை கொண்டு சேர்த்தால் அவருக்கு பகல் உணவோ இரவு உணவோ கொடுக்கப்படுகிறது. யாரேனும் அரை கிலோ நெகிழி கழிவுகளை கொண்டு சேர்த்தால் அவருக்கு காலை உணவு அளிக்கப்படுகிறது. இந்த கஃபேயை அம்பிகாபூரின் நகராட்சி நிர்வகித்து வருகிறது.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
சட் பண்டிகையின் இரண்டாம் நாளான இன்று கர்ண பூஜையாக கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கர்ண பூஜையை முன்னிட்டு விரதமிருந்து இந்த புனித பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். இந்த புனித நாள் மக்களின் நம்பிக்கை, கட்டுப்பாடு போன்றவற்றை பறைசாற்றுவதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், அன்னை மையாதேவியின் ஆசி அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்றும் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சுதந்திர இந்தியாவுடன் இணைந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் காஷ்மீரை ஆட்சி செய்த மன்னர் ஹரி சிங் இந்தியாவுடன் ஜம்மு காஷ்மீரை முறைப்படி இணைத்தார். அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் படையெடுப்பிலிருந்து காஷ்மீரை பாதுகாக்கும் வகையில் இந்திய ராணுவம் அங்கு சென்றதை நினைவுகூரும் விதமாக ராணுவத்தின் சார்பில் இந்நாள் துணிச்சல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தில்லியில் நடைபெற்ற துணிச்சல் ஓட்டத்தை ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி தொடங்கி வைத்தார். ராணுவ அதிகாரிகள், வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், உடற்பயிற்சி ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். தாய்லாந்து கம்போடியா இடையேயான எல்லைப் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. மலேசியாவின் கோலாலம்பூரில் இன்று தொடங்கிய ஆசியான் உச்சி மாநாட்டினிடையே அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டது. இந்த உடன்படிக்கை தென்கிழக்கு ஆசியாவின் நிலைத்தன்மைக்கு மைல்கல்லாக அமையும் என தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். அப்போது பேசிய அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப், அமைதியை நிலைநாட்டுவதில் பொருளாதார ராஜதந்திரம் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிலும் அமைதி நிலவினால்தான் வர்த்தகம் செழித்தோங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த உடன்படிக்கை ஏற்பட உதவியதற்காக கம்போடிய பிரதமர் திரு ஹுன் மேனட் மற்றும் தாய்லாந்து பிரதமர் திரு அனுட்டின் சான்விராகுல் ஆகியோர் அமெரிக்க அதிபருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது நாளை புயலாகவும் நாளை மறுநாள் தீவிர புயலாகவும் வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இவ்வாறு கூறிய அவர், வடதமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறியுள்ளார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே எழுநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று அன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடாவுக்கு அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக வடதமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷாய்னா மணிமுத்து பட்டம் வென்றார். சீனாவின் செங்டுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினான்கு, இருபத்தி இரண்டு இருபது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் சிஹாரு டொமிட்டோவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பலனாக உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சட் பண்டிகையின் இரண்டாம் நாளான இன்று கர்ண பூஜையாக கொண்டாடப்படுவதையொட்டி மக்களுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியா இடையேயான எல்லைப் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷாய்னா மணிமுத்து பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.